எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போறோம். அறுவடைனாலே ஸ்பெஷல் தான். அதுலயும் இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலா நெய் முருங்கை காய் விட்டுருக்குதுங்க.
ஆமாங்க, நாலு முழம் மூணு முழம் முருங்காய் பார்த்துருப்பீங்க. ஒரே சாணு நெய் முருங்கி பார்த்துருக்குறீங்களா? இன்னைக்கு பார்க்கலாங்க, நம்ம மரத்தில் இருக்குது.
ஆமாங்க, உங்களுக்கு நாங்களே வந்து ஆல்ரெடி நெய் முருங்கை கீரை பொடி செஞ்சு காமிச்சிருக்கோம். அந் அந்த டைமே வந்து காய் காட்ட சொன்னீங்க. ஏன்னா அப்பவே நாங்க அது ஒரு ஜான் தான் வரும்னு சொல்லியிருந்தோம். அப்பவே வந்து காய் காட்ட சொல்லியிருந்தீங்க. ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு நமக்காக அது காய் விட்டுருக்கு. அதை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் நிறைய கீரையெல்லாம் அறுவடை பண்ண வேண்டியது இருக்கு. பண்ணிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டா அங்க போயிடலாம்.
அப்புறம் போய் பார்த்துக்கலாம். ஆ
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கெடா சைஸ் பூசணி நம்ம வீட்டுல இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இன்னைக்கு அறுவடை பண்ணிடலாங்க.
அதை முத ம்
ரொம்ப நாளா விட்டு வச்சிருந்தோம். இப்ப வந்து அது நல்லா முத்திருச்சு.
நல்லா ஆனை குட்டியாட்டம் ஆயிருச்சு.
ஆமா
ஆ இது வேற பூசணி செடி, நான் தான் வருவேன்னு ஊருக்கு முன்ன இங்கே வந்துருச்சு.
ஆமா, இடமே வைக்கல.
ஆமாம், அதோ வருவா.
அது அது இருக்கிற இடத்துல அது ஆக்கிரமிப்பு பண்ணிருச்சு.
ஆமாம், கீரையும் சேர்ந்து அமுக்கு பார்க்குது.
இந்த பூசணி பா பாத்தீங்கன்னா முத்துனாலும் வந்து பச்சை கலர்ல தான் இருக்குங்க.
ஆ
நம்ம எப்பவும் கடையில வாங்குற பூசணி மஞ்சள் கலர் ஆகும். இது வந்து பச்சையாவே தான் இருக்கும்.
ஐஸு இங்கே வேற அறுத்து போடுவாங்கன்னு எப்படி ஒடிஞ்சு கிடக்குது உள்ள.
எப்படி பாருங்க, யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாதுன்னு உள்ள இருக்கு.
ஆ நடுவு எல்லாம் மூடி போச்சு. இங்கே வேறு
ம் இலைய வச்சு மூடி பாதுகாத்து வச்சிருக்கு.
நாமளும் கவுரு ஓட்டு கட்டி வச்சிருக்கிறோம், வெயிட் தாங்க முடியாதுங்க.
நாங்க சரடெல்லாம் போட்டு பாருங்க.
வேறு எவ்வளோ கனமா இருக்குது.
ஆமா, வெயிட் கீழே விழுந்துரும்.
ம்
இது அன்னைக்கு சில்லி ஓட்டுது ஐஸ், அன்னைக்கு சூப்பரா இருந்தது.
அது ஆமாங்க, நாங்க சில்லி போட்டு ஒரு வீடியோ காமிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இதுதான். இதுல வந்து பிஞ்சு நாங்க போட்டது. இது வந்து முத்துனது. முத்துனால பாருங்க கலர் வந்து அந்த பச்சை கலரே தான் இருக்கு, மாறவே இல்லை.
கலரு
ஆனா உள்ள வந்து எல்லாம் அதே பூசணி மாதிரி மஞ்சள் கலராவே தான் இருக்கு.
கலரா தரு.
சரி, அடுத்து
ஆஹ் அறுத்தரலாங்க.
சரி இப்போ அறுத்துடலாமா? ஐஸு நீ புடி, நான் அறுத்துறேன்.
ஆமா, அறுத்தா தொப்புன்னு உளுந்து செதறிடும்.
தொப்புனு ஆ பிடிச்சிக்கோ.
ஆ அருங்க, நீங்க நல்லா கிட்ட வாங்க.
ம் அடேங்க அப்பா, எவ்வளோ வெயிட்டுன்னு வரு.
ஒரு கை கண்டிப்பா பத்தாது. இங்க பாருங்க எத்தா சோடு.
திருப்பி கேட்டு
இங்க பாருங்க,
பாருங்க, வண்டி சக்கரமாட இந்த கோய தேரெல்லாம் நிறுத்தி வச்சிருப்பாங்களே சக்கரமா அப்படியே ரவுண்டா, அதே மாதிரி இருக்குது.
உருட்டி விட்டா கண்டிப்பா சக்கரை மாட்டம் ஓடி போயிரும்.
ஆமா, பசு டயராட்டு விட்டா ஓடிடும் ரோட்ல.
இங்க பாருங்க எத்தா சோடு, தலையில வச்சு அப்படியே கொண்டு போயிடலாம்.
இது ஒரு விதமா பாக்குறதுக்கு நாங்க எப்ப பார்த்தாலும் தொட்டு தொட்டு ரசிப்போம் அதைய செடியில இருந்து.
ஆமா, கலர் பாருங்கங்க,
பச்சை கலர்ல.
பச்சை பசையான காய் முத்தி போச்சு, ஆனாலும் பசையன் இருக்குது.
பச்சை தான். ஆமா, நல்லா முத்திருச்சுங்க பாருங்க, தெரியுது. நாங்க அப்பப்ப கீறி கீறி பார்த்தது அதெல்லாம்.
ஆ முத்துச்சா இல்லையா, அதனாலதான் அப்படி இருக்குது.
ஆமா,
சரி, அடுத்தது கீரை பொறிக்கிற ஐஸு.
அடுத்து வந்து கீரையும் Wait பண்ணது ரொம்ப நாளா நமக்கு.
அதுவும் அளந்துருச்சு பாரு. நம்ம முத்தி போனா நல்லா இருக்கு கணக்கா அறுத்துடலாம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கீரையை வந்து புடுங்கிடலாங்க. பாருங்க, விதவிதமா ஒரே குட்டில எல்லா கீரையும் இருக்குங்க பாருங்க.
கலர் கலரா இருக்கு.
அப்புறம் வந்து நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறவங்க வந்து உங்க கீரைக்கு வந்து என்னென்ன ஊட்டம் உரம் கொடுக்குறீங்க, இவ்வளவு ஊட்டமா இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாங்க எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இலதலை குப்பை மட்டும்தான். இப்ப கடை ஆரம்பிச்சதுல இருந்து புண்ணாக்கு நம்மள்ட்டே இருக்குங்களா, புண்ணாக்கு கொண்டு வந்து தண்ணியில ஊற வச்சு அந்த தண்ணி தான் தொளிச்சு விடுறோம். ரொம்பவே சூப்பரா. இங்க பாருங்க, நீங்களே கண் கூட பாக்குறீங்க பாருங்க எப்படி வந்திருக்குன்னு.
தாமரையாட்ட
அவ்வளவு ஊட்டமா வருது கீரை.
அப்படியே பச்சையவே கடிச்சிங்களான் இருக்கு பாக்கறதுக்கு அழகா கலர்ஃபுல்லா. அதுவும் பச்சை சிவப்பு கலந்து வர்றது அப்படியே சும்மா கண்ணை பறிக்குது.
ஆமா, கலந்து அங்க பாருங்க, அங்கங்க பச்சை சவுப்பு பச்சை சவுப்புன்னு இருக்குது. சரி, இது வந்து நல்லா புடுங்குற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க.
சரி,
புடுங்கிட்டோம்னா தான் அதுக்கப்புறம் சின்ன சின்ன கீரை இருக்கு பாத்தீங்களா உள்ள, அதெல்லாம் மேல வரும் வளர்ந்து.
மறுபடியும் மேலே வர வர ஆ நம்ம ஆ வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு.
அதனால வந்து புடுங்கிடலாம் அடியில இருந்து. இங்க பாருங்க, ரெண்டே ரெண்டு இதுதான் புடுங்கியிருக்கேன். அதுலயும் எவ்வளோ இலை நீங்களே பாருங்க. ஏதாவது ஒரு இலையிலயாவது அந்த பூச்சி கடிச்சது அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
ஓட்டை இருக்குது என்ன
ஓட்டை இலை ஒண்ணு கூட இல்லை. அவ்வளோ ஹெல்த்தியா எதுவுமே இந்த மத்த உப்பு கிப்பெல்லாம் வைக்காம நம்ம புண்ணாக்க வச்சே வளர்ந்துருக்கு பாருங்க.
சார், பச்சை பசையேன்னு அப்படியே பாலக்கீரையாட்டம் சும்மா கடைஞ்சி களி கிளறி போட்டால் களி கீரைக்கு முன்ன உள்ளே போயிடும். தண்டு வர அது எத்த சோறு இருக்குதுங்க.
நாங்க உங்க எல்லாருக்கும் வந்து கீரை பூங்கொத்து.
கீரை பூங்கொத்து.
இங்க பாருங்க, ஒரு ஓட்டையில கூட இல்ல. அதுவே எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஓட்டையில கூட இல்ல, எல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்கு. அப்படியே வேரோட புடுங்கி கொண்டு போய் அப்படியே காத்தாட உட்காந்துட்டு கீரை வந்து நாங்க ஆஞ்சுக்குவோங்க. அதனாலதான், ஏன்னா இப்ப பாருங்க குட்டி குட்டி நீங்களே பாருங்க எத்தனை அடுத்தடுத்த இதுக்கு வந்து ரெடியா இருக்கு. இப்ப நம்ம பெருசா வந்து புடுங்கி விட்டோம்னா தான் அந்த குட்டி குட்டி கீரையில மறுபடியும் மேல எழுந்து இந்த மாதிரி இவ்வளோ பெருசா வரும் நமக்கு கிடைக்கும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் பெருசா பார்த்து வேரோட புடுங்கிட்டோம். தண்டுமே இது நல்லதுதான். தண்டெல்லாம் தண்டோட இது வரைக்கும் நாங்க வந்து போட்டு வணக்குவோம். தண்டுமே இது சத்து தான்.
தண்டுமே நல்லதாங்க. நாங்கள் ஒன்று ஒன்று பண்ணுவோம். ரொம்ப எத்து போயிட்டுதுன்னா கீரையை வடக்கிட்டு இந்த தண்டை வேற மட்டும் கட் பண்ணிட்டு சூப்பு வச்சு குடிச்சிருவோம்.
சூப்பு போட்டுருவோம்.
சூப்பு சூப்பு போட்டுருவோம்.
பிள்ளைங்களும் குடிப்பாங்க, நாங்களும் குடிச்சிருவோம். காலையில் எந்திரிச்ச
இப்படி காட்டுங்க,
இது கையில பூங்கொத்து மாதிரியே இருக்குது. நீ ஒரு
பச்சை கலரு சிங்குச்சா, சிகப்பு கலரு சிங்குச்சா, அது மாதிரி கலர் கூட எங்களுக்கு அது பார்த்தா பாட்டு தானா வருது.
சிவப்பு கலரு சிங்குச்சா. கீரை நிஜமா எனக்கு வந்து இதுக்கு ஒரு கீரை மாதிரியே எனக்கு தோணல, பூங்கொத்து மாதிரிதான் இருக்கு.
அழகா இருக்குது.
இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய தண்டு பாருங்க. அண்ணா அது தெரியுதா எத்தனை சோடு இருக்கு பாருங்க.
எந்த புழுவும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் இல்லை. இன்னும் மழை பேஞ்சு பேய் இன்னும் நல்லா இந்த அடிமட்டம் எல்லாம் மறுபடியும் வந்துரு.
இலையோட சைஸ் வாழை இலையாட்டம் இருக்குது.
ஐசிட்டு இருக்குதுங்க.
நல்லா ஆரோக்கியமா இருக்குது.
அப்புறம் வந்துங்க கொஞ்சோண்டு உங்க வீட்டுல இடம் இருந்தாலும் சரி, இல்ல ஏதாவது பழைய இந்த பிளாஸ்டிக் பாத்திரம் அதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா கூட அதுல கொஞ்சம் மண்ணை நிரப்பி ஆஹ் கீரை விதை வந்து வாங்கிட்டு வந்து போடுங்க. இருக்கிறதுல ஈஸி வந்து பாத்தீங்கன்னா கீரை வளர்க்கறது தாங்க. உங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் கண்டிப்பா ஏதாவது விதை கடை இருக்கும். இல்ல இப்பெல்லாம் ஆன்லைன்லயே விதையெல்லாம் எல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல கீரை விதை மட்டுமாவது வாங்கிட்டு வந்து போட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷா புடுங்கி சாப்பிட்றதே ஒரு தனி இதுதான்.
அது இந்த டப்பாடி எல்லாம் போட்டு கூட ஜன்னல்ல வச்சிருக்கிறாங்க. எங்க வேணாலும் வைக்கலாங்க, சூப்பரா வரும்.
ஆமா, நிறைய எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா மணி பிளான்ட் வளர்த்துறாங்க. அதுவும் நல்லதுதான்.
ஆ
இருந்தாலும் கீரை வளர்த்தி மணி பிளான்ட் வந்து நம்ம கண்ணுல தான் பார்ப்போம் இல்லைங்களா? கீரைன்னா பறிச்சு நம்ம சாப்பிடலாம் செஞ்சு. அஹ் உங்களுக்கும் வந்து கீரை பக்கத்துல எல்லாம் கிடைக்குது விதைன்னா கண்டிப்பா வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன டப்பால போட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்களே நிறைய டப்பா பொறுக்கிட்டு வந்து போடுற அளவுக்கு ஆசை வந்துரும்.
கெமிக்கல் இல்லாம வளர்ந்து நல்லா இருக்குங்க பொரியல் பண்றதுக்கு.
ஆமா, அதுவும் நாங்க பக்கமா ஒரு வீடியோ பார்த்தோங்க. சுருங்கி போயிருக்கிற கீரையை வந்து ஒரு தண்ணிக்குள்ள நனைச்சு எடுக்கிறாங்க. அது அப்படியே இப்படி ஃப்ரெஷ் ஆயிருது. அந்த அளவுக்கு வந்து
கெமிக்கல்.
ஆ கெமிக்கல் அங்கே டப்பா அடிவு
தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துருச்சு. பாருங்க, நான் சொன்னேன் பாத்தீங்களா, இதுதான் எங்க வீட்டுல இது ஆல்ரெடி பூச்செடியே ஏதோ வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்ததுதான்.
அழகா எவ்வளோ அழகா இருக்கு.
ஆனா உடஞ்சிருச்சு. அதுலயே எப்படியோ வந்து நாங்க மேனேஜ் பண்ணி மண்ணு போட்டு இங்க பாருங்க, அன்னைக்கு ஒரு நாலு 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 விதை
இங்க இந்த அந்த நேரம் சும்மா குட்டு குட்டா கலர்
ஆ
தூவி விட்டேன்.
கலரா இதை பாரு, ஒரு சாக்கு பையில ஓட்டு வச்சா கூட இது மாதிரி வந்துரு.
இது பாருங்க. ஆ அடியில பாருங்க சாக்கு.
சாக்கு பை.
ஆமாங்க, டப்பா நான் கூட டப்பான்னு சொன்னேன் பாத்தீங்களா, டப்பா கூட தேவையில்லை. இந்த மாதிரி நாங்க போட்டிருக்க மாதிரி சாக்கு அன்னைக்கு வீடியோ சொன்ன மாதிரி தான். எங்கேயாவது வீடு கட்டிட்டு இருந்தாங்கன்னா சாக்கு எடுத்துட்டு வந்து சாக்குல போட்டா கூட சூப்பரா வரும். கண் கூட நீங்களே பாக்குறீங்க பாருங்க வந்திருக்கிறது.
நான் இது
ஆ
எவ்வளோ வந்திருக்குது.
ஒரு நாளைக்கு பொரியல் பண்ணல, ஒரு சட்டியில இருந்தா போதும். ஒரு நாள் பொரியல செய்யலாம்.
ஆமா, சரிங்க, அடுத்த அறுவடைக்கு போலாங்க. இந்தாங்க அங்க வச்சிருங்க. அடுத்து இந்த இதுல பாத்தீங்கன்னா அரைக்கீரை போட்டிருந்தோம். அரைக்கீரையும் வந்து இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாகிக்கிட்டு அதுக்குள்ள இதை ரெண்டையும் நம்ம ரெண்டு நாள் வணக்கி சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் அதை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க நிறைய பை போட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொத்தமல்லி போட்டிருந்தோம் பாத்தீங்களா. இது வரைக்கும் நாங்க வந்து ரசத்துக்கெல்லாம் புடுங்கிட்டோம்.
புடிங்காச்சு.
இது பூரா நான் ரசம் தான் வச்சேன். அந்த பேக்ல இருக்கிறது வந்து சட்னிக்கு வச்சிருக்கலாம்னு வச்சுக்கிட்டேன் நான்.
இன்னும் இருக்குது.
சட்னி அரைச்சாலும் நல்லா சூப்பரா இருக்கும்.
புதினா பாருங்க, வேணா டக்குன்னு வச்சு சட்னி அரைச்சிக்க சூப்பரா தாமரையாட்டா.
சட்னி அரைக்கலாம், பிரியாணிக்கு போடலாம்.
ஆ என்ன வேணா பண்ணல சௌரியத்துக்கு.
ஆமா
பிரியாணி கம கமன்னு மணக்கு அப்படியே நாலு தான் போட்டாலும்.
ம்
அன்னைக்கு நாங்கள் பிரியாணி போட்ட உட்காந்துட்டே கிள்ளி கிள்ளி கழுவி போட்டு பார்த்தீங்களா, அடுப்பு உடத்தையே வச்சுட்டு.
ஆமா, அவரு செஞ்ச பிரியாணி இந்த புதினா தலை போட்டதுதான். நம்ம வீட்டுல கீரைக்கு மட்டும் பஞ்சமே இல்லைங்க. இப்படி குமிஞ்சாலும் கீரை தான், இப்படி சாஞ்சாலும் கீரை தான், மேல பார்த்தாலும் கீரை தான்.
அகத்திக்கீரை வாரு சும்மா கொழு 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 கொழுன்னு
ஆமா, அன்னைக்கு நாங்க நைட்டு பூரி சுட்ட வீடியோல இந்த ரெண்டு மரம் ஜோடியா இருக்கு, அது என்ன மரம்னு கேட்டிருந்தாங்க. அகத்தி கீரை தாங்க. அகத்தி மரம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அது இது வந்து இந்த சிவப்பு கலர் பூ பூக்கும் பாத்தீங்களா, அதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம் பூவுக்காக. கீரையும் அப்பப்போ அன்னைக்கு நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
பிள்ளைகளுக்கு பொரியல் பண்ணி கொடுக்கலாம், அது வந்து உடம்புக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
ஆஹ் அந்த பூ வந்து எங்க பெரிய பாப்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பூவுக்காக நாங்களும் எப்ப வரும் எப்ப வரும் காத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
மரம் நல்லா பெருசாயிடுச்சு.
அன்னைக்கு காத்தடிக்கிறப்ப சும்மா அழகா இருந்துச்சுல்ல அந்த நைட்ல.
ஆஹ் ஆடு அப்படியே ஜோடியா ஆடுச்சு.
அந்த நிலா வெளிச்சத்துக்குமே சூப்பரா இருந்துச்சு அப்படியே ஆடிட்டு.
ஆமா, பூ வைக்கும் போது காட்டுறேன், இன்னும் பூவை காணோம். வைக்கும் போது நாங்க காட்டுறோம்.
இனிமேல் தான் வைக்க ஐஸ். இப்பதான் செடி மேல
ஆமா, அடுத்த அறுவடைக்கு போறதுக்கு முன்னாடிங்க உருளைக்கிழங்கு காலிஃபிளவர் எல்லாம் போட்டிருந்தோம் பாத்தீங்களா நம்ம தோட்டத்துல. அது எப்படி இருக்குங்கிறத தூரத்துல இருந்தே பாத்துட்டு போயிடலாம். இங்க பாருங்க, உருளைக்கிழங்கு தான் இது. நிறைய அங்க வளர்ந்து சாஞ்சிருச்சு, வெயிட்டு தாங்காம சாஞ்சு போச்சு.
ஆ
ஆனா சூ போட்டது எல்லாமே வந்து முளைச்சிருச்சுங்க.
நல்லா நல்லா வந்திருக்கு செடி.
வீட்ல இருந்து முளை போட்ட உருளைக்கிழங்கு தான் எடுத்து முளைக்க போட்டோம், எல்லாமே வந்து முளைச்சிருச்சு சூப்பரா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த லைன் பூரா காலிஃபிளவர் தான். நீங்களே பாத்தீங்கன்னாலே ஒரு வித்தியாசம் தெரியும். ஒரே ஒரு செடி மட்டும் பாத்தீங்கன்னா சூப்பரா வளர்ந்துருக்கும். அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்ல, அந்த புண்ணாக்கு தண்ணி தாங்க. எங்களுக்கே அது ஒரு ஆச்சரியம்தான். அது ஒண்ணுக்கு மட்டும் டெஸ்ட்டுக்கு ஊத்தி பார்க்கலாம்னு அந்த ஒரு செடிக்கு மட்டும்தான் புண்ணாக்கு தண்ணி ஊத்தணும்.
ஆனா அது பணக்கார குழந்தையாட வளர்ந்துருக்குது.
எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க, அப்படியே தம தம தமன்னு.
ஆமாங்க, அது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த கீரையெல்லாம் வந்து உள்ள வச்சிருந்தப்ப எல்லாம் புசு புசுன்னு வந்துச்சு புண்ணாக்கு தண்ணி ஊற வச்சு ஊத்துனதுல. சரி, ஆனா டவுட்டு, எல்லாம் சும்மாவே வருதா, ஒருவேளை அதனாலதான் வருதான்ட்டு என்ன பண்ணோம், இந்த ஒரு செடிக்கு மட்டும் புண்ணாக்கு தண்ணி வந்து ஒரு நாலு டைம் வந்து ஊத்தி பார்த்தோம். ஊத்தி பார்த்தா பட்டையை கிளப்பிட்டு வந்துச்சு. இனிமேல் எல்லாத்துக்கும் ஊத்தணும். இது பாருங்க எவ்வளவு சூப்பரா வளர்ந்துருக்குது அப்படின்ட்டு. ஆஹா, சூப்பரா இருக்குது.
ஆமாங்க, உங்க வீட்டு பக்கத்தால செக்கு கடையெல்லாம் இருந்துச்சுன்னா புண்ணாக்கு கிடைச்சதுன்னா வாங்கி நீங்களும் செடியெல்லாம் நிறைய வச்சிருக்கோம், ஆனா ஊட்டமா வரல அப்படின்னா கண்டிப்பா வாங்கி இந்த மாதிரி தண்ணி ஊத்தி பாருங்க. அடுத்த அறுவடைக்கு போறதுக்கு முன்னாடி தண்ணியில போட்டு வச்சுட்டு போயிடலாங்க. ஏன்னா மருந்தடிச்ச கீரைன்னா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். நம்மளுது எந்த மருந்தும் அடிக்காததுனால சித்த நேரத்துல வாடிரும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுல இப்படி வச்சுட்டு போனோம்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். சரி, அடுத்து வந்து அறுவடைக்கு போயிடலாம். அப்புறம் வந்து அந்த இதுல பாத்தீங்கன்னா நம்ம கத்திரி செடி ஊனியிருந்தோம் பாத்தீங்களா, கத்திரி நாத்து நல்லாவே தளைஞ்சுக்குச்சு.
இப்பதான் தழைஞ்சு வருது நல்லா. ம்
ஊனுன்னு எல்லாமே வந்து நல்லா தளைஞ்சுக்குச்சு. நாங்க நாத்து ஊனி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நல்ல மழைங்க, அதுக்கே வந்து நல்லா தளைஞ்சுக்குச்சு மழை.
இன்னும் மழை வாய்ப்பாய் நல்லா தும்மு தும்முன்னு வந்துடும் ஐஸ் நல்லா.
ஆமா, நாங்களே பயந்தோம் நாத்து எல்லாமே தலையுமானு, ஆனா வந்து எல்லாமே தளைஞ்சுக்குச்சு.
ஆ அதே காய் வேறு அதில் கூட ஒன்று பிடிச்சிருக்குது பழைய செடி. அது ஆப்பிள் கத்திரி மிந்திக்கிட்டு வந்துருச்சு.
ஆப்பிள் கத்திரி, அது அந்த ஒரு செடி அப்படியே இருக்கு, ஆப்பிள் கத்திரி செடி.
இது பூரா காய் வரையில நாளைக்கு ஒரு தட்டை கூட ஒரு கிலோ ஐஸு.
ஆமா
பூரா செடி தலை தலை நல்லா இருக்குது. இன்னொரு மழை வேசுன்னு வையி இந்த புண்ணாக்கு தண்ணி ஊத்துறதுக்கு அருமையாக வந்துடும்.
ஆமா, கத்திரிக்காய்க்கு மட்டும் எங்களுக்கு பஞ்சமே இருக்காது வந்துருச்சுன்னா.
ஆமாம்,
உங்க பாருங்க, பூ செடி பூரா பூ தான். இங்க பாருங்க எல்லாம், அதுவும் மொட்டு அப்படியே விரியாத மொட்டு.
இன்னும் பொறிக்கல இல்லை ஐஸு, ரெண்டு முழத்துக்கு மேலே ஆகு.
ஆமா, டெய்லியும் ரெண்டு ரெண்டு முழாவது பாருங்க நான் வச்சிருக்கேன்னா. அப்புறம் எங்க சின்ன வண்டிங்க தங்க வா, பூவை காமிச்சிரு அவங்கள்ட்ட.
பூ காட்டிடு அவங்ககிட்ட. ஏ திருக்க
இங்க வந்து காமி, தலையை காமிச்சிரு.
ஏ எப்படி தொட்டு காட்டுது.
நான் வச்சு என்ற சின்ன வாண்டு வச்சு என்ற பெரிய வாண்டு டெய்லி காலையில வந்து ஸ்கூலுக்கு வச்சுட்டு போற பள்ளிக்கூடத்துக்கு டெய்லி பூ இல்லாம போறது இல்ல. அந்த அளவுக்கு ரெண்டு ரெண்டு முழம் டெய்லியும் பூக்குதுங்க. பாருங்க, செடி பூராவே அந்த மொட்டாதான் இருக்கும் பூவு.
முதல்ல ஒரு முழம் போட்டுட்டு இருந்துச்சு,
நாலு மணி ஆனா தீர்ந்து பொரிச்சு கட்டிட வேண்டியதான். பிள்ளைய முடையார வச்சுக்குது.
ஒரு ஒருத்தருக்கு ஒவ்வொன்று வாய்க்குங்க மாதிரி எங்களுக்கு இந்த மல்லிப்பூ செடி நல்லா வாய்ச்சிருச்சு.
மல்லிகைப்பூ வாசிருச்சு நல்லா. ஆமா,
பூவுக்கு பஞ்சமே இல்லை.
ரெண்டு ஒரு செடி இது பாதி நான் வெட்டி போட மாயிசு, இல்லைன்னா நாலஞ்சு முழம் ஆகு.
ஆமாங்க, ஏன்னா நிறைய ஆமா கட்ட முடிய மாட்டேங்குதுங்க. அது இல்லாம ரொம்ப வந்து படர்ந்துருச்சுனாலும் பூச்சி புழு வந்தா தெரியாதுன்னு அப்பப்ப வந்து கட் பண்ணி விட்டுருவோம்.
ஆ ஆமா, பிள்ளைகளுக்கு ஆனா போதுட்டு வெட்டி விட்டுட்டோம்.
ஆமா
இல்லைன்னா இன்னும் மாலாவும் பூக்கு.
ஆமா, டெய்லி பறிச்சு பறிச்சு ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கலாம்.
மொக்கு பாருங்க, அப்படியே மணி ஆட்டம் எவ்வளோ பெரிய மொக்குன்னு, பெரும் பெரும் மொக்கு.
நல்ல பெருசு இந்த இந்த இது வந்து நல்லா பெருசுங்க, கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க பாருங்க.
ஆ
சரி வாங்க, நம்ம வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ண அந்த நெய் முருங்கை கோடிடலாம்.
ஆ அதை போய் பார்க்கலாம்.
அடுத்து வந்து நம்ம கார்டனோட புது அப்டேட்டு உங்கள்கிட்ட காமிக்கலைங்க. அங்க பாருங்க, மேல நம்ம வீட்டு வாசல்ல ஒரு ஆர்ச் ரெடி பண்ணிட்டோம். ஆஹ் இது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ராசவெளி ஊனுன்னு பாத்தீங்களா, அந்த கிழங்க கொண்டு வந்து அந்த ஆமா ஆமா,
அன்னைக்கெல்லாம் செடி பாம்பாட்ட தூக்கிட்டு இருக்குது பார்த்துக்கலாம் கிழங்குல. அதை ஊன்னது எப்படி வந்துருச்சுன்னு பாருங்க.
அது வந்து கீழேயே விட்டா என்ன ஆகும்னா அப்படியே கொச்ச கொச்சன்னு வந்துருங்க. அப்புறம் பூச்சி புழு வந்து இருந்தா தெரியாது, பிள்ளைங்கள விளையாடுற இடம். அதனால இந்த மாதிரி ஆர்ச் மாதிரி சரடுல ரெடி பண்ணி போட்டு விட்டோம்.
கிழங்கு கிழங்குமாச்சு, செடி அழகுக்கு அழகுமாச்சு.
ஆமா, மெயினா வீட்டுக்கு வாசப்படியிலே வந்து அழகா இருக்குது.
அது சூப்பரா இருக்கு. ஆ இதுல போறவங்கெல்லாம் இது வெத்தலையா வெத்தலையான்னு கேட்குறாங்க நிறைய பேர்.
அது வெத்தலைன்னு நினைச்சுக்கிறாங்க நிறைய பேர்.
ஏன்னா நம்ம பக்கமெல்லாம் இது எங்கேயுமே கிடையாதுங்களா, அதனால அப்படி கேட்குறாங்க வெத்தலையான்னு.
ஆமா, இன்னுமே ஃபுல்லா பறந்துருச்சுன்னா ஆர்ச் மாதிரியே இருக்கும்.
ஆ அழகா வந்துடும்.
அப்படியே கிரீனா சூப்பரா இருக்கும்.
ஆ
காட்டுறோம் நாங்க இன்னும் படர படர
ஆனா பெருசாவா பார்க்கத்தானே போறீங்க.
எப்படி இருக்கு பாருங்க. சரி போய் வந்து நெய் முருங்கை பொரிச்சிடலாங்க.
போய் பார்ப்பாங்க.
அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, நம்மளோட நாட்டு தக்காளி நாத்து ஊனணும் பாத்தீங்களா, எவ்வளவு பெருசாயிருச்சு பாருங்க. மூணுனப்ப நாங்க காட்டினோம். இப்ப பாருங்க எத்தோ சோடு வளர்ந்துருச்சுன்னு.
பூவே விட்டுருச்சு,
பூவே விடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. அதுல பூவே விட்டுருச்சு.
பூ விட்டுருச்சு.
நீ காய் வச்சுக்க, பூ விட்டோன்னே காய் வந்துரு.
விடுமா, இடிச்சுக்குதா விடு.
புடிச்சாங்க புடிச்சா.
நிறைய பூ வந்துருச்சு.
இங்கே ஒரு சுண்டக்காய் செடி வேறு எவ்வளோ செழுப்பாக வருதுன்னு.
இங்க ஒண்ணு இருக்கு.
இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்கு.
இங்க பாருங்க, நம்ம ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்த நெய் முருங்கைக்கு வந்தாச்சு பறிக்கிறதுக்கு. காய் மேல இருக்கு, கண்டிப்பா வந்து கேமரால வந்து தெரியாது.
தெரியாது, பொறிக்கிறப்ப தெரியும்.
நாங்க பொரிச்சதுக்கு அப்புறம் காட்டுறேங்க. பாருங்க, மேல கொண்டையத்துல போய் வச்சிருக்குது.
அப்படியே அந்த இதை சாய்ச்சி காட்டுறியா?
அப்படி வளைச்சு காட்டு.
இதே வா,
ஆ ஒரு காய் இப்போ தெரியுது வரு நல்லா. நாலு காய் ஒரே கொத்துல.
ஐயோ போயிருச்சு.
நீ இந்த பூவெல்லாம் மாதிரி சுற்றி காய் வச்சு கைசு. அந்த ஒரு கொண்டைக்கு இப்போ தான் காய் வச்சிருக்கதா.
ஆமாங்க, யாருங்க தெரியுதா
நாலு காய் அஞ்சு காயா இருக்குது.
உங்களுக்கு?
போதும் போதும்.
காட்டுறதுக்காகவே வளைச்சு கொண்டு வரோம்.
ஆ ஆ
அங்க பாருங்க, அந்த ஒரு கொத்துல மட்டும் எத்தனை காய் வருங்க.
ஆ ஏய் உளுந்து எங்கேயும் சத்தத்தை காணாதவர் அங்கே மாட்டிக்கு.
அங்க உள்ள விழுந்துருச்சாட்டிருக்கு.
அதான் அங்கே ஒன்று, இது அங்கே ஒன்று. ஆ அதுக்குள்ளேயே தான் உழுகுது. அப்புறம் எடுத்துக்கலாம். மேலே உயரமாக இருக்கிறதுனால ஆ
எங்க வீட்டு மாலை நேரம் சூரியன் வந்து மறைய போறாரு, அங்க இருக்கிறாரு பாருங்க.
ம் காய் காய் பொறிக்கலாம் பொறிக்கலாம். அப்பா பொறிக்கிட்டு
இங்க பாருங்க அநியாயத்துக்கு இந்த காயை.
காட்டில் இரு கேமராலப்பா.
இங்க பாருங்க நெய் முருங்கை காய். இங்க பாருங்க போன கட்டா போய் நாங்க நெய் முருங்கை பொடி செய்யறப்ப அந்த காயை காட்டுங்க காட்டுங்கன்னு அவ்வளோ பேர் சொன்னீங்க. ஆனா அந்த டைம்ல காய் இல்லைங்க, முத்திருச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்க வீடியோ போட்டோம். இந்த கட்டா பாருங்க, நான் சொன்னல பாத்தீங்களா, இதோட அதிகபட்ச சைஸே இதுதாங்க.
ஒரு சாணம் சார்.
இங்க பாருங்க
வெண்டைக்காயாட்டு இருக்குது.
இதெல்லாம் நாட்டு ரகம்.
பாத்தீங்களா, சொல்ல போனா வெண்டைக்காய் அளவுதான் இருக்குது.
ஆமா, அந்த நாட்டு வெண்டைக்காய் வளர்த்தியா இருக்கும்ல ஒரு அளவுக்கு, அது
ஆமா,
சரி, அங்கே உளுந்ததெல்லாம் போய் எடுத்துக்கங்க.
மாதிரி.
இதுதான் வந்து இதோட சைஸே இதுக்கு மேல வராது.
அது அங்க இருக்கு,
இது இதுவே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சைஸை விட விட்டுட்டோம்னா முத்திரும்.
பெருசுதான்.
ஏன்னா இதுதான் கரெக்டான அளவு. இங்க பாருங்க, மெயினா வந்து டேஸ்ட் அப்படி இருக்குங்க. கண்ணில் ஊத்திக்கலாம். இருக்கிற முருங்கையிலே பாத்தீங்கன்னா இது ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
நல்லா குழம்பு மணமா இருக்கு நல்லா.
ஆமா, முருங்கைக்கீரையும் சரி இந்த காயும் சரி ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க உள்ளெல்லாம் அங்க உளுந்து கிடக்கு, போய் எடுத்துடலாம்.
அதான் பொரிச்சால பார்க்கலாம். ம்
இங்க பாருங்க அந்த ஒரு மரத்துல எத்தனை காயின்னு இங்க பாருங்க, பாத்தீங்களா நெய் முருங்கை ரொம்ப வந்து ரேர்.
குட்டி குட்டியா பார்க்கறக்க அழகா இருக்குது, ஒரு வித்தியாசம்.
இதெல்லாம் வருஷத்துக்கு ஒருக்கா தான் காய்க்குது. இங்க பாருங்க எவ்வளோ. அதனாலதான் இந்த கட்டப் கண்டிப்பா உங்களுக்கு காமிச்சிடணும்னு காய்ச்ச உடனே வீடியோ எடுத்துட்டோம். இன்னுமே பாத்தீங்கன்னா பீக்கங்காய் புடலங்காய் எல்லாமே இருக்குங்க. ஒட்டுக்கா நாங்க பறிச்சா எல்லாம் வந்து செய்ய முடியாம போயிடுது. அதனாலதான் வந்து சரி அப்பப்போ பறிக்கும் போது வீடியோ எடுத்துக்கலாம்னு இன்னைக்கு இந்த அறுவடை தான் நாங்க எடுத்தோம். இந்த இவ்வளோ அறுவடை பண்ணாதான் உங்களுக்கு காமிச்சிடலான்னு.
சாம்பாருக்கு பொரியலுக்கு கீரை பொரியல் நீ இதெல்லாமே இருக்குது.
ஆமா, சாம்பார் கீரை பொரியல், இதுவும் சாம்பார் வச்சுக்கலாம்.
அப்ப இன்னும் பொரிச்சு என்ன பண்றது? வச்சுக்கலாம். இது நாங்க சாம்பார்லயும் போடுவோங்க பூசணிக்காய், பொரியலும் பண்ணுவோம், சிப்ஸும் போடுவோம்.
சாம்பாருக்கு சூப்பரா இருக்கும். கோயில்ல எல்லாம் சாம்பார்ல பூசணிக்காய் எல்லாம் போடுவாங்க.
இந்த முருங்காய் பாக்குறக்க ஒரு குட்டி குட்டி வெண்டைக்காய் மாதிரி இருக்குது இந்த முருங்காய்.
ஆமா, ரொம்ப ஒரு அதிசயம் பாருங்க நெய் முருங்கை ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஆ
நாளைக்கு வந்து நாளைக்கு இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சிடலாம், நல்லா இருக்கும்.
குழம்பு நல்லா மணமா இருக்கு. ஆ பொரியல் சாம்பார் கீரை பொரியல்
ஆமா, இன்னுமே பிஞ்சு நிறைய இருக்குங்க. அடுத்தடுத்து நாங்க அறுவடை பண்ணும்போது அப்பப்ப காட்டுறோம் உங்களுக்கு.
அதை காட்டுறோம், பொரிச்சு காட்டுறோம்.
அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. மெயினா வந்து நெய் முருங்கை காட்டணும்னு தான் எடுத்தது. பாத்துக்கங்க நல்லா நெய் முருங்கைய. அவ்வளவுதான் இந்த வீடியோங்க. அடுத்த வீடியோல வந்து பாக்கலாங்க. பாய்.
பாய். அப்படியே லைக் பண்ணிருங்க.
எங்க அத்தைக்கு பாய்.